எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற பயில போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. தற்பொழுது என்னுடைய இனிய நண்பர், பல்வேறு நூல்களுக்கு சொந்தக்காரர், குறிப்பாக ஆன்மீகத்தினுடைய அடிநாதத்தை இதயத்திலே சுமந்து இறைபணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருப்பவர். எழுத்தை பல பேர் ஜீவனத்துக்காக எழுதுகிறார்கள், அல்லது ஒரு நேரம் போக்குறதுக்காக பொழுது போக்குறதுக்காக எழுதுகிறாங்க. ஒன்றாந்தேதியான நிலையான சம்பளம் வருகிற வருவாயை ஏற்படுத்தி கொண்டு பல பேர் பல்வேறு துறைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எழுத்தும் எழுதுகோளும் என் தெய்வம் அப்படின்னார் பாரதி. அப்ப எழுதுவதே தவமாக இருக்க வேண்டும், வரமாக இருக்க வேண்டும். அந்த எழுத்தே வரமாக வாய்ந்த ஒரு ஜாதகத்தை இப்பொழுது பார்க்க போகிறோம். சரியான குரு அமைந்து விட்டால், வழிகாட்டி அமைந்து விட்டால், நாம இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தோமோ அந்த காரியத்தை நிறைவா செய்துவிட்டு ஒரு பொல்லாப்பும் இல்லை என்று இந்த உலகத்திலிருந்து நமது இறுதி மூச்சை இறைவனில் கலக்கலாம். குரு வேற, இறைவன் வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். இறைவனை எல்லா இடங்களிலும் பார்ப்பதற்குரிய தகுதி நமக்கு இல்லாதனால தான் இறைவனே மானுட ரூபத்தில் குருவாக வராங்க. தத்தாத்திரேயருக்கு இருபத்தி நாலு குருக்கள். ஆனால் அவருடைய மனோபாவம், பார்க்கிற திறன், பர்செப்ஷன் வேற மாதிரி இருந்தது. நமக்கெல்லாம் அப்படி இருக்குமான்னு தெரியாது. உலகத்தில் அவ்வப்போது எழுத்தாளர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எழுத்தாளர்கள் காலத்தின் கண்ணாடி.
இந்த உலகத்துக்கு கண்ணாடியாக இருப்பவர் சூரியனும் சந்திரனும். அப்ப சூரியனும் சந்திரனும் எத்தனையோ காலங்களாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. மனிதர்கள் வருவார்கள், உயிரினங்கள் வரும் போகும். இதுல அரசியல், பகை, பொருளாதாரம், கேளிக்கைகள், நட்புகள், சந்தோஷங்கள், துக்கம், பிறப்பு, இறப்பு, இதெல்லாம் அந்த நாடகங்கிற புத்தகத்தில் வரக்கூடிய பல்வேறு விதமான அத்தியாயங்கள். நாம் இறந்து போயிடுறோம். இறந்து போயிட்டா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அல்லது பதினாறாவது நாள் காரியம் அல்லது ஒரு வருஷாந்தர திதி, அதுக்கு மேலே நாம் ஞாபகம் வச்சுருப்பாங்கிறத நாம் எதிர்பார்க்க முடியாது. கட்டுன மனைவி, பெற்ற பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இவைகளெல்லாம் நம்மளுடன் சேருகிற தொடர்புகள், பூர்வ ஜென்ம பந்தத்தால் வரக்கூடிய தொடர்புகள். நாம் அவங்களுக்குரிய கடமைகளை என்ன செய்யணுமோ அதை நிறைவாக செய்யணும். தொடர்ச்சியாக நம்முடன் இருப்பார்கள் என்று நாம் எதிர்பார்ப்பது அது அவ்வளவு பெரிய சிறப்பாக இல்லை என்பது நடைமுறை வழக்கமாக இருக்கிறது. எனவே தன்னுடைய வேலை பணியே ஒருத்தருக்கு தவமாக அமைஞ்சிருக்கு, அதில் புண்ணியமும் கூட வருதுன்னா அது மிகப்பெரிய வாய்ப்பல்லவா? அது எல்லாத்துக்கும் அமையாதுங்க. ஒரு வேலை செய்கிறோன்னா பணம் வரும், பாக்கியம் வரணும் இல்லைங்களா? பணத்துடன் புண்ணியமும் வரணும் இல்லைங்களா? அப்போ அந்த ஜாதகர் என்னன்னு பார்ப்போங்களா? பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜாதகரான் பதினொன்று பத்து இப்போ பிறந்திருக்காங்க. இரவில் ஆம்பூர் அங்கே பிறந்திருக்காங்க, ஆம்பூர் மாவட்ட டிஸ்ட்ரிக்டில். லக்னம் சிம்மம், உத்தரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. உத்தரட்டாதி ரெண்டாம் பாதம், சனி தசை பன்னிரெண்டு வருஷம் எட்டு மாதம் இருக்குது. தற்பொழுது குரு தசையில் சுக்கு கு சுக்கிர தசையில் குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. சிம்ம லக்னம், மூன்றில் சுக்கிரன் ராகு மாந்தி, நாலாம் இடத்துல சூரியன், நாலாம் இடம் விருச்சிகம் திதி சூன்ய ராசியாக வருகிறது. இவர் என்ன திதியில பிறந்திருக்காருன்னா சுக்லபக்ஷ நவமி, சிம்மமும் விருச்சிகம் திதி சூன்ய ராசி வீடுகள். அந்த அதிபதிகள் திதி சூன்ய ராசி அதிபதிகள். நாலாம் வீடு சூரியன் இருக்காங்க, அஞ்சுல புதன் இருக்காங்க, மீனத்துல குருவும் சந்திரனும் இருக்காங்க, கேது மேசத்துல இருக்காங்க, செவ்வாய் மிதுனத்துல, சனி பகவான் பன்னிரெண்டுல. நவாம்ச கட்டம் சொல்றேன். நவாம்ச கட்டத்துல செவ்வாய் துலாத்துல, கேது மாந்தி தனுசுல, குரு சுக்கிரன் மகரத்துல, சூரியன் கும்பத்துல, மேசத்துல புதன், மிதுனத்துல ராகு, சந்திரன் சனி பகவான் கன்னியில் இருக்காங்க. இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சுக்கிரன் திசை நடத்துறாங்க, சுவாதி நட்சத்திரத்துல இருக்காங்க. குரு பகவான் புத்தி ஓடிட்டு இருக்கு, அவர் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்ப இவருடைய வாழ்க்கை சனி தசை பன்னிரெண்டு வருஷம், சனி தசை முடிஞ்சு புதன், புதன் முடிஞ்சு கேது, கரெக்டாக சுக்கரதசை ஆரம்பிக்குது. அப்போ சுக்கரதசை ஆரம்பிக்கிற பொழுது அந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் ரொம்ப கஷ்டம். பன்னிரெண்டு டு பதினாலு தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கிறார். பதினாலு டு பத்தொம்போதில் நிறைய இழப்புகள், சொல்ல ஒண்ணாத துயரங்கள். பத்தொம்போதுக்கு மேலே இதுதான் என்னுடைய வாழ்க்கை பணி என்று நடந்து ஆன்மீகம் சார்ந்த நூல்களை எழுதி கொண்டிருக்கிறாங்க. சரி, இவர் உலகுக்கு தெரிகிறாரா அப்படின்னா, யாரெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ, யாரெல்லாம் குருவினுடைய திருவடிகளை பற்றி படிக்கணும், ஆன்மீகத்தை படி பற்றி படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இவர் தெரியும். பாலகுமாரன் ஐயாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டு வழிகாட்டப்பட்டு யோகிராம் சுரத்குமார் ஐயா அவர்களால் நிறைந்த அருள் பெற்று அவங்க பாதையில் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என்று இதயத்துக்கு நெருக்கமானவர்கள் அதிகமாக இருக்காங்க. சிம்ம லக்னம். இப்போ சிம்ம லக்னம் சூரியன் நாளில் இருக்காங்க. யாருக்கும் பயப்படுறது கிடையாதுங்க. தனக்கு சரி என்று பட்டால் சரி, தவறு என்று பட்டால் தவறு தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. அப்போது இவர் அந்த தராசை கையில் கொண்டிருப்பதால், இதயத்தில் கொண்டிருப்பதால் அதுவே பல பகையான நண்பர்களை உருவாக்குது, நல்ல நண்பர்களையும் கொண்டாந்து சேர்த்துது. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், ராகு, மாந்தி சகோதரிகள் நல்லா இருப்பாங்க. நாலாம் இடத்து அதிபதி செவ்வாய் தன் வீட்டுக்கு எட்டில் அமர்வதனாலும், நாலாம் வீடு திதிசூனிய வீடாக வந்து சூரியன் அமர்வதனாலும் தந்தையினுடைய இறப்பின் பொழுது இவர் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. தாயாருடைய காரகமான சந்திரன் பகவானும் எட்டில் இருப்பதனாலும் கூட குரு இருப்பதனால் தாயார் மேலே மிகுந்த அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், வழிகாட்டியாக இருந்திருப்பாங்க. அந்த தாயாருடைய இறுதி காலங்களிலும் கூட இருக்க முடியாது. ஏனென்றால் சூரிய பகவானும் சந்திர பகவானும் பலமாக இருந்தாலும் கூட இவருடைய அந்த உயர்வை, இவருடைய நூல்களை தந்தையார் படித்து மகிழ்வதற்கான வாய்ப்பை காலம் வழங்கவில்லை. நாலாம் வீடு சொந்த இல்லம். அந்த நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் தன் வீட்டுக்கு எட்டுல மறைகிறதுனாலையும், நாலாம் வீடு திதிசூனிய வீடு அதிபதியாக வர்றதுனாலையும் இறுதி வரைக்கும் வாடகை இல்லத்தில் வசிப்பதற்குத்தான் இறைவன் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கான். ஐந்தாம் இடத்துல புதன், கல்வி கேள்விகளில் சிறந்தவர், நுண்மான் நுழைபுலம் மிக்கவர். எட்டாம் இடத்துல குரு சந்திரன். அப்போ தனக்காரகன் குருவும் திசாநாதனும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறதுனால குரு தசை முடிகிற வரைக்கும், இந்த சுக்கரதசை முடிகிற வரைக்கும் குரு புத்தியில தனப்பஞ்சம் இருக்கும்.
வாழ்நாள் முழுவதுமா என்றால் தேவைக்கும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இவருக்கு இறைவன் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதை மூணையும் தந்துருவான். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் சேமிப்பு, எதிர்கால திட்டங்கள் அதை இறைவன் கொடுக்கல. இப்போ ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால உடல் ரீதியாக நீரிழிவு நோய், அதாவது ச சர்க்கரை சம்பந்தப்பட்டமான வியாதிகள் அது மாதிரி இருந்தால் நேர நேரத்துக்கு உணவு உட்கொண்டுக்கணும், நேர நேரத்துக்கு தூங்கிக்கணும். குறிப்பாக அந்நியர் காரிய விஷயங்களில் பிரவேசிக்க தேவையில்லை. இவங்க வந்த பணி வேற. குறிப்பாக அரசியல், அரசியல் சார்ந்த கருத்துக்கள் அல்லது வேறு விதமான விஷயங்களில் ஈடுபடுவதை குறைத்து கொண்டால் ஆரோக்கியம் மேம்படும். ஏழரை சனியிலிருந்து நம்ம பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். இந்த எட்டாம் இடத்துல குரு சந்திரன் இருப்பது ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஆயுள் தீர்க்கம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பண விஷயம் கொஞ்சம் தேவைக்கு இருக்கும், சேர்த்து வைக்க முடியாது. ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். அந்த ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பது ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நல்ல குரு கிடைப்பாங்க. பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பதனால நேரத்துக்கு தூங்கிட்டு, நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு, நேரத்துக்கு எழுந்திருந்து அந்த உடற்பயிற்சிகள்லாம் செஞ்சால் உடல் ஆரோக்கியம் இருக்கும். சரி, இப்போ இவருடைய எழுத்து பணி ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு பாடல் புலிப்பாணி நூற்றி ரெண்டாவது பாடலில் ஒரு குறிப்பு இருக்கு. பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு, பகலவனும் கலைமதியும் கோணமேற, சேரப்பா பலவிதத்தால் திரவியம் சேரும், செல்வனுக்கு வேட்டல் உண்டு கிரகம் உண்டு. வேட்டல்னா திருமணம், கிரகம்னா இல்லம் உண்டு. ஆரப்பா அமடு பயம் இல்லை, யமனை பத்தி பயப்பட தேவையில்லை. அர்த்தராத்திரியினிலே சப்தம் கேட்பான். தேவதைகள் பூத பிச பிசாசுலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சம்பந்தப்பட்டமான சப்தங்களையும் கேட்பார். கூரப்பா குமரனுக்கு எழுபத்தெட்டில் கூற்றுவனார் வருங்குறியை குறிப்பாய் சொல்லேங்கிறார். அந்த எழுபத்தெட்டுன்னு சொல்றாரு புலிப்பாணி, அதை எடுத்துக்க தேவையில்லை, அது பின்னாடி உட்பிரிவு கணக்கெல்லாம் இருக்கு. பகலவனும் கலைமதியும் கோணமேற. பகலவன் என்றால் சூரியன், கலைமதி என்றால் சந்திரன். அவங்க கோணம் ஏறணும். பாருங்க எப்படி கோணம் ஏறி இருக்காங்க. லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சூரியன், அந்த சூரியனுக்கு ஐந்தில் சந்திரன். இப்படி கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ கிரகம் உண்டு, வேட்டல் உண்டு. திருமணம் ஆயிருக்கும், மனசுக்கு பிடிச்ச மனைவி, அவங்க இவங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குறிப்பாக சுக்கிரன் மூன்றிலிருந்து ராகு சேர்ந்தால் மனைவி பெயரில் இவர்கள் எழுத்தாளராக ஆவாங்க, பேர் புகழ் கௌரவமும் பெறுவாங்க. சுக்கிரன் வலிமை பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதனாலும் மூணாம் இடத்தில் இருப்பதனாலும் கேது அந்த சுக்கிரனை பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் அவர்கள் மனைவியின் பெயரில் தன்னுடைய எழுத்துக்களை உலகத்துக்கு தெரியப்படுத்துவாங்க. இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. புலிப்பாணி பாட்டு நூற்றி அறுபத்தி நாலு, தானென்ற பஞ்சமத்தில் கொடியோர் நெற்கில் தாரணியில் குடிவிளங்க புத்திரர் இல்லை. ஏனென்றால் இரண்டாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதியான புதன் பகவான் அஸ்தங்கமாகி அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. அவரை செவ்வாய் பார்க்கிறார். அதனால குழந்தை பாக்கியம் இல்லை. சரி, இப்போ இவர் ஏன் புத்தகம் எழுதுறாரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு ஜாதக பாரிஜாதம் ஐம்பத்தி நாலாவது பாடல். பத்தினில் மந்தன் வந்து பரிவுடன் இருந்து வாழ்ந்தால் புத்தகம் எழுத நோக்க புகழை செய் வித்தை பூண்டான் வித்தகனான வெள்ளி வியாழம் விளங்க பத்தில் உத்த பண்டிதனாய் ராஜ பிரியனாய் உலகில் வாழ்வான் என்று சொல்கிறார்கள். இதுல மிக முக்கிய குறிப்பு, லக்னத்துக்கு பத்துக்குரிய சுக்கிரன் மூன்றில் அமர்கிறார். ராசிக்கு பத்தில் இருக்கிற குரு அந்த ராசியிலே இருக்காங்க. இவர்கள் இருவரும் சேர்ந்து நவாம்சத்தில் காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தில் மகரத்தில் அமர்கிறார். இப்படிதான் நம்ம பாடல் எடுத்துக்கணும். அப்போ ஒரு பாடலை பொருத்தி பார்க்கிற பொழுது ராசிக்கும் நவாம்சத்துக்கும் பார்க்கணும். ஏன் ராசி பார்க்கணும்? லக்னத்துக்கு மூன்றில் மறைந்து சுக்கிரன் தசையை நடத்துகிறார். அவர் ராசிக்கு எட்டில் மறைகிறார். அப்போ லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியும் ராசிக்கு பத்தாம் அதிபதியும் இணைந்து சுக்கிரனும் குருவும் இணைந்து நவாம்சத்துல மகரத்தில் இருக்காங்க. அங்க குரு நீசம், சுக்கிரன் கூட இருக்கிறார். அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. எழுத்தாளர் ஆவதற்கு கேது நன்றாக இருக்க வேண்டும். அப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த வீட்டதிபதி லக்னத்திற்கு பதினொன்னில் இருக்கிறார், ராசிக்கும் நாலில் இருக்கிறார். எனவே இந்த கேதுவும் செவ்வாயும் நெருங்கிய வித்தைகள் தரும். எனவே ஒருத்தர் பேர் புகழ் கௌரவம் ஆன்மீகத்துல பெறது முக்கியம் இல்லைங்க. தான் பெற்ற ஞானத்தை, வித்தையை, கல்வியை, அனுபவத்தை உலகத்துக்கு சொல்லிட்டு போறது பெரிய தவம். அது லக்னம் நன்றாக இருக்கணும். இவருக்கு லக்னமே பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சு சிம்மம். அப்போ புதன் பகவான் நல்லா இருக்கிறாரு. இதுல மிக முக்கியமான குறிப்பு, புதனுக்கு நாலாம் இடத்துல குருவும் சந்திரனும், அப்ப குருவுக்கு பத்தாம் இடத்துல புதனும். அப்ப எழுத்தில் மிகச் சிறந்த வலிமை பெற்ற ஆன்மீக எழுத்தாளர் ஆவதற்கு இவர் முயற்சி செய்வார், வெற்றி அடைஞ்சிருப்பார். பத் ராசிக்கு பத்தாம் அதிபதி குரு அம்சத்தில் நீசமானதனால் பேர்புகள், அதாவது ஆயிரம் பிரதிகள் ரெண்டாயிரம் பிரதிகள் விற்கிற இடத்துல இவர் நூறு பிரதிகள் விற்கும். ஏனென்றால் ராசிக்கு பத்தாம் அதிபதி நீசமா போயிட்டாரு. லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு நவாம்சத்துல பத்தில் இருப்பதனால் குறைந்த அளவிலேயே விற்பனை ஆனாலும் கூட இவர் விற்பது பசும்பால். மற்றவர்கள் எப்படின்னு தெரியாது, இவர் விற்பது பசும்பால். எனவே பசும்பால் எப்படி சில பேர் தான் விரும்புவாங்களோ அது மாதிரி தூய ஆரோக்கியமிக்க சத்வ குணமிக்க நல்ல குணமிக்க நல்லவர்களை ஆற்றுப்படுத்த ஞானிகளை நோக்கி நடக்க இவருடைய நூல்கள் இவர் காலம் கடந்து நிற்கும். அதே மாதிரி ச சந்திரனுக்கு ஐந்தில் சனி இருப்பதனால் தாயார் மேலும் மிகுந்த அன்பு, மிகுந்த பாசம் வச்சிருப்பார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் பேர் புகழ் அடைகிறத அப்பா பார்க்க மாட்டார், அம்மா கொஞ்சம் காலகட்டத்தில் இதாயிருவாங்க. குறிப்பாக இந்த சந்திரனுக்கு ஒன்பதாம் இடத்துல, சூரியனுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருப்பதனாலும் சந்திரனுக்கு ஐந்தில் சனி பகவான் இருப்பதனாலும் அம்மா அப்பாவனுடைய இறுதி காலங்களில் அந்த இறுதி மூச்சு அப்போ இவங்க கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இவர் சேர்த்தி வச்ச சொத்து என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் நண்பர்கள், இவர் புரிந்து கொண்டவர்கள் இவருடன் பயணப்படுவார்கள். ரெண்டாவது, இவர் நல்லதுன்னா நல்லதுன்னு சொல்லிடுவார், கெட்டதுன்னா கெட்டதுன்னு சொல்லிடுவார். ஏன்னா லக்னாதிபதி நாலுல திதி சூனி வீட்டில், செவ்வாயினுடைய வீட்டில். எனவே நற்குணம் மிக்க வந்த பணியை செய்கிற தவமே தொழிலாக, தொழிலே வரமாக செய்யக்கூடிய இவர் என்னுடைய இனிய நண்பர். மிகச்சிறந்த புத்தகங்களை எழுதி கொண்டிருக்கிறார். மிக முக்கியமாக சுக்கிரன் நிற்பது ராகுசாரம், சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் உதித்த மகானுடைய திருவடிகளை இவர் தன்னுடைய இறுதி காலங்களிலும் அடைவார். இவர் தலைமுறையினருக்கு முன்னாடி இருபத்தோன்னு பின்னாடி இருபத்தோரு தலைமுறையினருக்கும் முக்தி அடைவதற்கான வாய்ப்பை இவர் தன் எழுத்தின் மூலமாக வழங்கியுள்ளார், வழங்கி இருக்கிறார், வழங்குவார். இவருடைய பணி இதுதான். இவரால் இவருடைய இருபத்தோரு தலைமுறைகள் முன்னாடி பின்னாடி மிக முக்கியமாக இறைவனுடைய திருவடிகளில் அடைவதற்கு இவர் இந்த பிறவி எடுத்திருக்கிறார். பாடலே பாருங்க, புத்தகம் எழுத நோக்க புகழிசை வித்தை பூண்டான், வித்தகனான வெள்ளி வியாழம் விளங்க பத்தில் உத்த பண்டிதனாய் ராஜப்பிரியனாய் உலகில் வாழ்வான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புத்தகத்தால் பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து கோடான கோடி சம்பாதிக்கவில்லை என்றாலும் பிறரை நல்வழிப்படுத்திய விளைவு பல கோடி புண்ணியங்களாக சேர்ந்து பல தலைமுறைக்கும் இவரையும் இவர்களுடைய முன்னோரையும் வாழ வைக்கும் என்று சொல்லி இன்றைய மகாலயபட்ச அமாவாசத்து அமாவாசையில இவருக்கு இவருடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குருவருளும் திருவருளும் தாய் தந்தையருடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாய் கிடைக்க நான் என்றும் வணங்கும் நரசிம்ம பெருமானை வணங்குகிறேன். அடுத்த நிமிடமே அருள்பாலிக்கிற நரசிம்மன் இவருக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியையும் புகழையும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியம் தருவார். முடிந்த முடிவாக இறைவனுடைய திருவடியை, குருவினுடைய திருவடியை அடைவதற்கு உதவுவான் என்று நம்புகிறேன் என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.